बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। नहमदुहु नुसल्ली अला रसूलिहिल करीम। भाइयों और बहनों,
சகோதர சகோதரிகளே, Jamaat-e-Islami-Hind தீவிரவாதம் ஒரு கடுமையான பிரச்சனையாக ஒட்டுமொத்த மனிதகுலத்துக்கு எதிரான கொடுங்குற்றமாகவே கருதுகிறது. நாடும் நாட்டு மக்களும் அமைதியும் நிம்மதியும் பெறுவதற்கு அந்த பயங்கரவாதத்தை முற்றாக அழித்தொழிப்பது இன்றியமையாதது என்றே ஜமாத் கருதுகின்றது. பயங்கரவாதத்தின் மீது வெற்றிகரமான தாக்குதலை தொடுத்துள்ள நம்முடைய நாட்டின் இராணுவத்தின் நடவடிக்கைகளை சாதி, மத, இன, மொழி பாகுபாடின்றி ஒட்டுமொத்த தேசமே ஆதரிக்கின்றது. இந்த நெருக்கடியான நேரத்தில் நாடே இராணுவத்துக்கு பக்க பலமாக நிற்கின்றது. இந்த நெருக்கடியான நேரத்தில் நாட்டு மக்கள் அனைவரும் ஒன்றுபட்டு இந்த சவாலை எதிர்கொள்வது அவசியம் என்பதையே நாம் இந்த தருணத்திலும் அதிகமாக வலியுறுத்துகின்றோம். தேச பாதுகாப்பு போன்ற உணர்வுபூர்வமான விவகாரத்தை எந்த வகையான பிளவுகளையோ வகுப்புவாத பதற்றத்தையோ ஏற்படுத்துவதற்காக பயன்படுத்திக் கொள்வது எந்த விதத்திலும் நாட்டு நலனுக்கு உகந்தது அல்ல. நம்முடைய நாட்டின் அமைதியையும் பாதுகாப்பையும் பரஸ்பர சகோதரத்துவ பந்தத்தையும் மத சமூக நல்லிணக்கத்தையும் எப்பாடுபட்டாவது தக்க வைத்துக் கொள்வதில் கவனம் செலுத்துமாறும் ஒற்றுமையையும் இணக்கத்தையும் வெளிப்படுத்தும்படியும் நாம் நம்முடைய நாட்டின் எல்லா தரப்பு மக்களுக்கும் சமூக குழுக்களுக்கும் அரசியல் அமைப்புகளுக்கும் சமூக ஆன்மீக மன்றங்களுக்கும் அழைப்பு விடுக்கின்றோம்.
बहुत शुक्रिया।